ஹாய், இன்னைக்கு வெளியில கிளம்ப போகிறோம். நான் ஃபேஸ் ஃபுல்லாக சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு இப்போ கொஞ்ச நாள் இது வந்து ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். குடிக்கக்கூடாது தான், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் குடிக்கலாம். பிடிச்சதை உடனுடனே செஞ்சிடணும் தானே. ஸோ நானும் என்னோட ஹஸ்பண்டும் வெளியில கிளம்பிட்டு இன்னைக்கு poya day, அதாவது வந்து பௌர்ணமி நாளில் ஸ்ரீலங்காவில் நிறைய விஷயம் பண்ண முடியாது, படம் பார்க்க முடியாது, சிக்கன் மீட்ஸ் எல்லாம் வாங்க முடியாது அந்த மாதிரி. ஸோ அதனால நாங்கள் இன்றைக்கி லைட்டாக ஒரு லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டொமினோஸுக்கு போயிருந்தோம். ரொம்ப லேட்டாக எழும்பினதுனால சரி அப்படியே போகலாம்னு சொல்லிட்டு டொமினோஸில் போயிட்டு ஒரு கொம்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ ஆஃபரில் போகுது. த்ரீ நைன்டி நைனுக்கு வந்து சிக்கன் ரைஸும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெப்சியும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம். சரி லைட்டாக சாப்பிட்றது தானே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தோம். உண்மைக்குமே வந்து ஒர்த்தான கொம்போ அப்படின்னு சொல்லலாம். டேஸ்ட்டும் வந்து ஓகேயா தான் இருந்துச்சு. நிறைய வித்தியாசமான கறிகளோட கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் டைனிங் பண்ணீங்கன்னு சொன்னால் த்ரீ நைன்டி நைன், டேக்அவே பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபோர் நைன்டி நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. அதுக்கும் வந்து லெவன் ஏஎம்லேருந்து த்ரீ பிஎம் வரைக்கும் தான். அதுக்கு முன்னாடி போயிட்டு வாங்கிக்கோங்க. நாங்கள் அங்கே சாப்பிட்டு அப்புறம் அப்படியே வந்து பத்திரமொழிக்கு கிளம்பிட்டோம். பத்திரமொழிக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுதான் எங்களோட பார்லிமெண்ட் ரோட். இங்கேருந்து பார்த்தா வந்து பார்லிமெண்ட் கொஞ்சம் தெரியும், பார்க்கலாம். எல்லாமே வந்து இதெல்லாம் அதி உயர் பாதுகாப்பு வலயம் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காலையில மார்னிங் வந்தால் வந்து ஆர்மி போலீஸ் எல்லாமே வந்து இங்கனிக்குள்ள எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பார்க்கலாம். நாங்கள் முன்னாடி போகிற நேரம் பார்த்துருப்போம். இன்னைக்கு நாங்கள் ஈவினிங் டைம் போகிறதுனால பார்க்க முடியாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் ஸ்ரீலங்கா ஃப்ரெண்ட்ஷிப் ரோட். இதோட ஸ்டார்டிங்கில் தான் அப்பேகம இருக்கு. நாங்கள் இப்போ அப்பேகமக்குள்ள போகிறோம். அப்பேகம பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் இது வரைக்கும் போனதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பக்கத்துல இருந்தும் போக கிடைச்சதில்லை. சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். சிங்கள மொழியில தான் அப்பேகம அப்படின்னுவாங்க. அப்பேகம அப்படின்னு சொன்னா எங்க கிராமம் அப்படின்னு தான் அர்த்தம். இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா பழைய இலங்கை கிராமிய வாழ்க்கை முறையை வந்து ஒரு ரீக்ரியேஷன் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் உள்ள போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ட்ரன்ஸ்லயே இவர் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தான் நாங்கள் உள்ள போகணும். பாருங்க எவ்வளோ அழகா செஞ்சு வச்சிருக்காங்க, ரியல் மாதிரியே இருக்கு. இந்த மாட்டு வண்டியிலெல்லாம் நாங்கள் முந்தி பார்த்துருப்போம், இப்போ எங்கேயுமே பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம் பார்க்கறதுக்கு. ஸோ அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ள போனோம். அந்த காலத்துல யூஸ் பண்ணின அலுமாரிகள், அந்த பெட்டகங்கள் அப்படி சொல்லுவாங்க தானே, அதெல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ள போனோம். இதுக்குள்ள வந்து நிறைய மூலிகை மரங்கள் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் இன்னும் உள்ள போயிட்டு பார்த்தா பழைய காலத்து ஒரு கிச்சன் மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே சைட்ல போயிட்டு என்னோட ஹஸ்பண்ட் திறந்து பார்த்தாரு. உள்ள உண்மைக்குமே யாரும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே வெளியில வந்துட்டு மற்ற சைட்டுக்கு போயிட்டோம். இங்க வந்து எல்லாமே மண்ணால கட்டின வீடுகள் தான் பாருங்க. சுத்தி வந்து ஒரு லேக் மாதிரி இருந்துச்சு. அங்கேயும் வந்து நல்ல ஒரு குளிரா இருந்துச்சு. அதாவது வந்து வெக்கியே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அதுல உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் வச்சிருந்தாங்க. உட்காரலாம், பேசலாம், சாப்பிடலாம், அந்த மாதிரி எல்லாம். இது வந்து அந்த காலத்துல எப்படி ஏர் பிடிச்சு வயலெல்லாம் உழுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அங்க நாங்க பார்க்கக்கூடியதா இருந்த வீடு. அப்புறம் வந்து கொள்ளர்கள் அந்த காலத்துல எப்படி அவங்களோட வீடு இருந்துச்சு, அப்புறம் வந்து ஒவ்வொருத்தரோட வீடும் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீக்ரியேஷன் மாதிரி சின்ன சின்னதா கட்டி வச்சிருக்கிறாங்க. நாங்க பார்க்கலாம். இந்த வீடுகளோட கட்டுமானம் எல்லாமே வந்து மண்ணாலையும் மரத்தாலையும் தான் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பதிவாகவும் கட்டினதால வந்து வெக்க கூட இருக்காது. அது சுத்தியுமே வந்து ரொம்ப கூலான பிரதேசமா இருக்கிறதுனால வெக்கே இருக்காது. அந்த காலத்து ஸ்கூல் எல்லாம் இப்படித்தான் இருக்குமா பாருங்க. நாங்க ஆனாவனால எழுதி பழகும் தானே மண்ணில் அப்படியெல்லாம் எழுதி எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்து மருத்துவமனையும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆள் இருந்து மருந்து அரைச்சிக்கிட்டு இருப்பாரு, டாக்டர் இருப்பாரு, நர்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதுதான் அந்த காலத்து ஆம்புலன்ஸ். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நாங்கெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, சைக்கிள் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்து போல்ஸ் மாதிரி இருக்கு, அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா மரத்தால செஞ்ச கைவினை பொருட்கள் எல்லாமே வந்து விற்கிறாங்க. எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் தான். நீங்களும் போனீங்கன்னு சொன்னா ஞாபகத்துக்கு ஏதாச்சும் வாங்கிக்கோங்க. நானும் ஒரு குட்டி ஜானு குட்டி கீட்டை கொண்டு வாங்கினேன். உண்மைக்குமே சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்து இந்த இடம் கூட்டிட்டு போயிட்டு காட்டுறது வந்து நல்லமா. அவங்களுக்கு அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்றெல்லாம் தெரியாது தானே. ஸோ அதெல்லாம் அவங்க இதை பார்த்தாங்கன்னு சொன்னா தெரியும், அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காங்க, எப்படி அவங்களுக்கு லைஃப் இருந்திருக்குது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க போகலாம். ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் கண்டிப்பா போயிட்டு பார்க்க வேண்டிய ஒரு இடம். அப்பேக்கமா பார்த்துட்டு அப்படியே நாங்க இன்னொரு பார்க்கு கிளம்பிட்டோம். பாருங்க, ரோட்டால போகும்போது எங்களோட பார்லிமெண்ட் எவ்வளவு அழகா தெரியுதுன்னு சொல்லிட்டு சூப்பர்ல. இப்போ இந்த பார்க்ல டிக்கெட் எடுத்துட்டு தான் உள்ள போகணும். ஸ்ரீலங்கா பீப்புள்ஸுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அப்புறம் வந்து ஃபாரினர்ஸுக்கு தான் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றாங்க. இப்போ நாங்கள் டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ உள்ள போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து உள்ள போறதுக்கும் இருக்கு. அப்புறம் வந்து வாஷ்ரூமும் ஒரு சைட்ல இருக்கு. தூர இடத்துல இருந்து வரவங்க வந்து வாஷ்ரூம் போறதுக்காக என்ட்ரன்ஸ்லேயே வந்து வாஷ்ரூம் வச்சிருக்காங்க. தாராளமா போய் கொள்ளலாம். ஸோ நாங்க இப்போ உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம் இங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வெட்லேண்ட். இந்த இடத்துல வந்து நிறைய இயற்கை சம்பந்தப்பட்ட மரங்கள், ஏரிகள், பறவைகள் எல்லாமே வந்து இருக்குது அப்படின்னாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த சதுப்பு நிலம் அப்படி சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. இங்க வந்து பட்டர்ஃப்ளை கார்டன் இருந்துச்சு. ஆனா நான் ஒரு பட்டர்ஃப்ளை கூட அங்க பார்க்கல. எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருச்சோ தெரியல. ஆனா ரொம்ப ஒரு சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா ரொம்ப ஒரு காமா இருக்குது, ஒரு கூட்டம் இல்லை, ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஹீட் இல்லை. கொழும்புல எவ்வளோ ஹீட்டுன்னு தெரியும் தானே. ஸோ அந்த மாதிரிலாம் ஹீட் இல்லாம ரொம்ப ஒரு கூலா இருந்துச்சு. எவ்வளோ வெயில் இல்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரொம்ப கூலாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் அது ஒரு ஈரவளையம் தானே, ஈரவளையம் அப்படிங்கிறதுனால வந்து அந்த இடத்துல வந்து சூடெல்லாம் ரொம்ப இருக்காது. ஸோ என்ஜாய் பண்ணலாம். நிறைய இதில் வந்து அந்த மரங்களை பற்றி பறவைகளை பற்றி எல்லாம் வந்து படித்து கொடுப்பாங்களாம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அப்புறம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம். ஸோ நாங்களும் போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம் எப்படி என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு மரம் ஜெலோ சீஸ் ஃபுட்டுன்னு இருந்துச்சு. தமிழில் வம்மி மரம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதில் காயெல்லாம் இருந்துச்சு, ப்ரௌன் கலரில் ரம்புட்டான் மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த மரம் பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு புறா குட்டி தனியாக சாப்பாடு தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இது என்னன்னே தெரியல, நிறைய பேர் எல்லாரும் இதைத்தான் பார்த்தாங்க. இதுதான் அங்கே ரொம்ப இருந்துச்சு, சண்டை பிடிச்சிச்சு சாப்பிட்டுச்சு அப்படி அந்த எல்லா இடமுமே அதுதான் இருந்துச்சு. அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அப்புறம் அங்கால ஒரு சைட்ல வந்து சிங்கள ஃபிலிம் ஒன்று ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க படம் எடுக்கிற இடத்த தாண்டி தான் போகணும். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி தான் போனோம். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். ஏன்னு சொன்னால் அவங்க எங்களுக்கு இடம் கொடுத்தா தான் அங்கால போகலாம். நடு ரோட்லேயே இருந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போனால் வந்து ஒரு ஹட் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா ஒரு விஷயம், அதுக்குள்ள அந்த ஹட் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு லவ்வர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்களோட ப்ரைவேசியை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தானே. ஸோ அதனால அவங்கள காட்டவும் கூடாதனால அவங்கள அந்த ஹட்டை வந்து நாங்கள் ஃபுல்லாக காட்டாமல் அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் பார்க்குற இடம் எல்லாமே லவ்வர்ஸாக இருக்கா. நாங்கள் பறவைகளை தான் பார்க்க வந்தோம். ஆனால் இந்த பறவைகளை பார்ப்போம்னு தெரியல. ஓகே, நாங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்புறம் அப்படியே இன்னொரு ஸ்டெப் பார்க்க வந்துட்டோம். ஆனா ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் இங்க வந்து பறவைகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாம் பார்த்தனோ இல்லையோ, ஒரு இருநூறு முந்நூறு லவ்வர்ஸ் பார்த்துட்டேன். ஒரே நாள்ல ஒரே இடத்துல இப்படியெல்லாம் பார்க்க முடியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். சரி, நாங்களும் வந்ததுக்கு உட்காந்துட்டு தானே போகணும். அங்கே ஒரு சேர் வந்து சும்மா இருந்ததுனால நாங்களும் உட்காந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க எழுப்பி போக அந்த இடத்துக்கு இன்னொரு லவ்வர்ஸ் வந்துருவாங்க. ஸோ நாங்களும் இருந்துட்டோம். அப்புறம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாரு, நாங்களும் இனி ஒவ்வொரு கிழமையும் இங்கே வர வேணும் தான் போல, போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க ஏன் போயிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும், அவங்க அவங்களோட வேலையை பார்க்கட்டும், நாங்க எங்க வேலையை பார்க்கலாம். இந்த பார்க் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபேமிலி எல்லாம் போற பார்க் ஒன்று தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் சில்ட்ரன்ஸை கூட்டிட்டு போறது வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு போங்க. சில சில இடங்கள்ல வந்து நாங்களே கண்ணு மூடுற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பார்த்து போறது வந்து நல்ல. நாங்க போயிருந்த நேரம் ஒரே ஒரு ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க சில்ட்ரன்ஸோட. அவங்களும் வந்து காஃபோடைய ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. ஏன்னு சொன்னா சில விஷயங்கள் பார்க்க முடியாது, அதனால வந்து குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து வந்ததுக்கு ஃபுல்லாக வீடியோ பண்ணணும் தானே, அது வந்து ஃபுல் வியூ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக பரவாயில்ல கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். இதுதான் அந்த பார்க்கோட கடைசி தொங்கல். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ஏறி பார்த்தா ஃபுல்லாக நல்ல வியூஸ் பார்க்கலாம், ஃபோட்டோஸ் வீடியோஸுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சேன் பார்க்குறதுக்கு ரொம்ப உயரமாக இருக்குது, ஏறுறதெல்லாம் கஷ்டமாக இருக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிட்ட போனதுக்கப்புறம் ஏறுறது வந்து ரொம்ப ஈஸியாக ஏறிடலாம். இந்த இதில் இருக்க ஆற்று பறவைகள் எல்லாம் இங்கே வருமாம் இருக்குதாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப பறவைகள் எல்லாம் பார்க்க முடியலை, கொஞ்சம் சில சிலது பார்த்தோம். ஆனால் வியூஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செம. உங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வியூஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு கூலான காமான ஒரு பிளேஸ். போகலாம், இருக்கலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட லவர்ஸ் கூட எல்லாம் போகிறதுக்கெல்லாம் நல்லா. ஆனால் சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகிற நேரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஓகே. இதுக்குள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் மாதிரி வந்து ஃபுல்லாக நடந்து போகணும். அப்போ தான் ஃபுல்லாக பார்க்கலாம். சில நேரம் நீங்கள் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரவாசியோட போனீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக உங்களுக்கு தொங்களுக்கு வந்து இந்த வியூஸ் எல்லாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் தூரம் போகிற நேரம் காடு மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே இருந்து யார் சரி வருவாங்களோ, யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப பயங்கரமாலாம் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மைக்குமே. சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொன்னால் சாட்டர்டே சண்டே போகிறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால் சாட்டர்டே சண்டேன்னா லவர்ஸ் குறைவாக இருக்கும், ஃபேமிலி வருவாங்க பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க வராமல் இருப்பாங்க. ஸோ சாட்டர்டே சண்டே போகிறது தான் பெஸ்ட். மற்றபடி மற்ற நாளில் போகிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து போனீங்கன்னு சொன்னால் ஓகே. கடைசியாக தாமரை குளம் பார்த்தோம். ஆனால் அதில் தாமரை பூ இல்லை, ஒரே ஒரு பறவை மட்டும் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக இதுதான் நிறைய இடத்துல இருக்குது. இது கோழியா என்னன்னே தெரியலை. நாங்கள் போனது இந்த டிஎஸ்ஆர் Park தான். நீங்களும் பத்திரமில்ல போனால் பார்க்கலாம். ஆனால் அங்கே கேண்டீன் எல்லாம் இல்லை. அதனால ரோட்டில் வந்து ஃபுட் சிட்டியில் தான் இந்த ட்ரிங்க் வாங்கினோம். சரி அப்படின்னு குடிக்கலாம்னு பார்த்தா ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு தான். Lemon and mint. நான் எப்பயுமே கத்தாழை ஜூஸ் குடிக்கிறது, பட் இது வந்து ஒரு புளிப்பாக ஒரு மாதிரியான நல்லா இருந்துச்சு. சரி எங்களோட ஹஸ்பண்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கொடுத்தா அவரோட ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனாலும் ஒரு விதமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நின்ற இடத்துக்கு முன்னுக்கே ஒரு கேக் அண்ட் காஃபி ஷாப் இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போயிட்டு பார்த்தா நல்ல நல்ல அழகான கேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கும் கேப்பச்சினோவும் ஒரு லட்டியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே நீட்டாக பக்காவாக இருந்துச்சு. டிம் லைட்டோட அந்த காஃபி ஷாப் வந்து செமையாக இருந்துச்சு. நீங்களும் பொருளை பக்கம் போனீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அதுவும் நாங்கள் அந்த இடத்துல நின்று ஜூஸ் குடிக்கல தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் சரி அப்படியே போயிட்டு பார்க்கலாம், வெளியில் பார்த்தா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். உண்மைக்குமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் செமையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ப்ளூபெர்ரி கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். உண்மைக்குமே வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் செமையாக இருந்துச்சு. கொழம்புல இது வரைக்கும் சாப்பிட்ட ப்ளூபெர்ரி கேக்கில் வந்து ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். இதை அந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து கொஃபியில் வேலையாக இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கூடவா சுகர் வேணும், அப்போ தான் காஃபி நல்லாயிருக்கும். அதனால் கடைக்காரங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல் எனக்கு வந்து மூணு பேக்கெட் சுகரும் அவருக்கு ரெண்டு பேக்கெட் தான் கொடுத்தாங்க.
காஃபி வந்து நல்லாவே இருக்குது. அப்புறம் என்னோட ஹஸ்பண்டோட கேப்புச்சினோவையும் குடிச்சு பார்த்தேன். அதுவுமே வந்து செம்மையாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ சுகர் காணாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவருக்கு ஓகே. அவர் கொஞ்சம் குறைவாக தான் சுகர் குடிக்கிறது, அதனால ஓகே. ஆனால் நல்லா சாக்லேட் சாப்பிடுவார், ஆனால் சுகர் மட்டும் குறைய தான் குடிப்பார். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். கடைசியாக எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு வந்து கொஞ்ச நேரம் அதில் உட்காந்துட்டு நல்லா காற்று வாங்கிட்டு அப்படியே எங்களோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் செவன் ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து புறப்படும் போது பதினொன்னே முக்கால். இப்போ தான் வீட்டுக்கு போகிறோம். இன்னைக்கு பௌர்ணமி நாள் poya day எங்களுக்கு செமையாக முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.